மகாபலிகிட்ட வாமனமூர்த்தி தானே மூணாவது அடின்னு கேட்டது. மண்ணுலகம் அளந்தாச்சு, விண்ணுலகம் அளந்தாச்சு, இனிமே கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? நீ கொடுக்குற, நீ மூணாவது அடி எங்கன்னு கேட்கிறார். மகாபலிக்கு ஒரு நிமிஷம் புரியல, நிஜமாவே கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்போ ஒண்ணு தோணித்து, கொடுக்குறேன்னு சொன்ன நான் இன்னும் மிச்சம் இருக்கேனே, அதனால என்னை கொடுத்தேன்னா. யோகி ராம்சூரத்குமார் ஒருத்தர்கிட்ட சொன்னார், I don't want anything from your possessions, I want the பொசஸர்னு. சாமான் எதுவும் எனக்கு வேணாம், காசு பணம் வேணாம், கொடுக்குறேன்னு சொன்ன ஆள் எனக்கு கொண்டா அப்படின்னு கேட்கிறார். அதுதான் முக்கியம். வாரியார் சுவாமி அது மாதிரி எத்தனை கும்பாபிஷேகத்துக்கு கொடுத்துருக்கார். அவர் ஒரு தடவை சொன்னார், காசியில போனா கத்திரிக்காய் விட்டேன் வெண்டைக்காய் விட்டேன்னு சொல்லுவாங்க, நான் சம்பாவனை வாங்குறதை விட்டேன்னு. அவ கடைசி நாள் upanyasam முடிஞ்சு சம்பாவனை கொடுக்கும்போது அன்னைக்கு யாராவது திருப்பணிக்கு வந்திருப்பாங்க, அவங்க கூப்பிட்டு இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு விடுவார். கையை உதறிட்டு விபூதி விட்டு சிரிச்சுன்னே ஏந்து போயிடுவார். எப்பேற்பட்ட காரியம்.